ranipet மாவட்டம் மேல்விஷாரம் பகுதியில் இயங்கி வரும் அப்துல் ஹக்கீம் பொறியியல் மற்றும் தொழில்நுட்ப கல்லூரி வளாகத்தில் +2 மாணவர்களுக்கான உயர்கல்வி வழிகாட்டி நிகழ்ச்சி நடைபெற்றது. அதில் என்ன படிக்கலாம், எங்கு படிக்கலாம் போன்ற உயர்கல்வி குறித்து அனைத்து சந்தேகங்களையும் உடனடியாக தீர்வு அளிக்கும் வகையில் நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்யப்பட்டது. நிகழ்ச்சியில் கல்வியாளர் அஸ்வின் கலந்து கொண்டு மாணவர்களுக்கு பல்வேறு உயர்கல்வி சம்பந்தமான கல்வி தொடர்பான ஆலோசனைகளை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் சுமார் 2000த்திற்கும் மேற்பட்ட மாணவர்கள், கல்லூரி நிர்வாகத்தினர் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சியில் மேல்விஷாரம் முஸ்லிம் கல்வி சங்கத்தின் தலைவர் எம். முகமது சர்புதீன் மற்றும் கல்லூரியின் தலைவர் எஸ். ஜியாவுதீன் அகமது ஆகியோர் தலைமை தாங்கினர். கல்லூரியின் தாளாளர் முகமது ரிஸ்வானுல்லா, முதல்வர் சசிகுமார் மற்றும் துணை முதல்வர் முசபர் உசைன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்த நிகழ்ச்சியில் புகழ்பெற்ற கல்வியாளர்கள், வழிகாட்டல் நிபுணர்கள் மற்றும் நேஷனல் இன்ஸ்டிடியூட் ஆஃப் டெக்னாலஜியின் முன்னாள் மாணவருமான ஆர். அஸ்வின் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். மேலும் புகழுரையை உதவி பேராசிரியர் ZA Amjad வழங்கினார். இயந்திரவியல் துறை தலைவர் டி. குமார் நன்றி உரையாற்றினார். இந்த உயர்கல்வி வழிகாட்டு நிகழ்ச்சியில் ranipet, வேலூர், திருப்பத்தூர் ஆகிய மாவட்டங்களில் இருந்து சுமார் 2000த்திற்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் மற்றும் பெற்றோர்கள் பங்கேற்று பயன் அடைந்தனர். விழாவிற்கான ஏற்பாடுகளை முதல்வர், துணை முதல்வர், இயந்திரவியல் துறை தலைவர் குமார், உதவி பேராசிரியர் அம்ஜத் மற்றும் மேலாளர் முகமது தயூப் மற்றும் உதவி மேலாளர் முகமது இர்ஃபான் ஆகியோர் சிறப்பாக செய்திருந்தனர்.